ஒரு கோவிலுக்குள்ள போகும்போது தொட்டு தலையில வைக்கிற மாதிரியே தான் வீட்டுக்குள்ள போகும்பொழுதும் செருப்பை கட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ள போகும்போது இந்த வீடு எல்லா உத்தரவாதமும் உங்களுக்கு தெரியுது உங்களோட இந்த அறையில் உட்காம பக்கத்து அறையில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் மற்றவர்கள் நான் இங்கே வரதுக்கு முன்னால வந்திருக்கேங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் இன்னொன்னு சொன்னேன் திரும்பி போகும்போது மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் அப்படின்னு அப்பா அம்மாவா இருக்கிறது இந்த வயசுல உங்களுக்கு புரியாது எந்த பொருளையும் அனுபவிக்கிற வரைக்கும் அதனுடைய தேவை நம்ம உணர்ந்ததே கிடையாது ஒரு இடது கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த கை உங்க கூட வராது கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு கையில ஒரு ஊஞ்சல கட்டி கழுத்துல மாட்டி உங்களை ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒரு பத்து நாளைக்கு விட்டாரு அப்படின்னா ஒத்த கையால தலை செய்யும் போதுதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தலை செய்யும் பொழுதுலாம் இந்த ஒரு கைதான் சீப்பு பிடிச்சிட்டு இருக்கும் இது என்னமோ பெரிய காரியம் பண்ண மாதிரி இந்த கை கூட கூட வந்துட்டே இருக்கும் ஒத்த கையால பொத்தான் போடும் பொழுதுதான் ஓஹோ இந்த கை தேவைப்படுமா அப்படின்னு ஆக ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் அதனோட அருமை தெரியாது அப்பா அம்மாவும் பெரும்பாலும் அப்படியேதான் மூச்சு காற்று மாதிரி தான் மூச்சு விடும்போதெல்லாம் ஆஹா மூச்சு காற்று உனக்கு மிக்க நன்றி நான் சுவாசிக்கிறேன் சுவாசிக்கிறேன் சொல்ல போறவா என்ன கண்டிப்பா மாட்டோம் மூச்சு அடிச்சா மட்டும் தான் பக்கம் பக்கமா திரும்புவோம் ஐயோ காத்து கிடைக்கலப்பா அப்படின்னு அப்பா அம்மாவும் அதேதான் அந்த அறையில உட்கார்ந்து அஸ்திவாரங்கள் ஒரு நாளும் அழகா இருக்காது இது வந்திருக்கிற குழந்தைங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க நீங்க நினைக்கிற மாதிரி இது எங்க அம்மா இது எங்க அப்பா அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாலையும் நீங்க அவங்களை எம்பி எம்பி பார்த்து உயர உயரமா அவங்கள பார்த்து மகிழ்ந்த நாட்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நீங்க மூணு வயசும் நாலு வயசும் அவங்களுடைய முழங்கால் உயரம் கூட இல்லாம இருந்த நாட்கள் அது அவங்களுடைய விரலை பிடிச்சுக்கிட்டு அவங்க விரல் நுனியால உலகத்தை பார்த்த நாட்கள் அப்புறம் இடுப்பு அளவு உயரம் வளர்ந்தீங்க அப்புறம் தோல் வந்தீங்க இப்ப தோளையும் தாண்டி தோளுக்கு மிஞ்சிய தோழர்களாகத்தான் இந்த வயசுல வந்து உட்காந்துருக்கீங்க இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு ஒரு விளம்பரத்துல வரக்கூடிய தாய் தகப்பன் மாதிரி கண்டிப்பா இருக்க மாட்டாங்க விளம்பரத்துல வரக்கூடிய தாய் தகப்பன் வேணா நீங்க டாலர் ஆகணும் ஸ்மார்ட்டர் ஆகணும் பிக்கர் ஆகணும் அப்படின்னு ஏதோ ஒன்னு கலந்து உங்க கையில கொடுக்க காலியான அந்த குவளையில ஏதோ இருக்கிற மாதிரி விளம்பரத்துக்காக நடிச்சு குடிக்கலாம் ஆனா இந்த தாய் தகப்பன் எல்லாம் கொண்டு வந்து குடுக்குற தாய் தகப்பன் இல்ல உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் கேட்கற தாய் தகப்பன் இல்ல இல்ல உங்க நண்பன் கிட்ட பாடா எங்க அம்மா பாருப்பா எங்க அப்பா பாருப்பா இதெல்லாம் இல்ல எப்படி நாற்பது நாற்பத்தஞ்சு தொட்டிருப்பாங்க இல்ல தொடக்கூடிய தான் இருப்பாங்க எப்படியோ அம்மாவுக்கு ஒரு முதுகு வலியோ முழங்கால் வலியோ வந்துட்டு வந்துட்டு போகும் சொல்லாம சொல்லாம ஒரு தலைவலி வரும் கலகலன்னு சிரிச்சிட்டு ஓடிட்டு இருந்த ஒரு அம்மா நீ திரும்பன பொழுதுல உனக்கு விதவிதமா சமைச்சு குடுத்துட்டு இருந்த அம்மா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருப்பாங்க சமையல் கட்டுல நின்னு ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷம் எங்க வச்சேன்னே தெரியல இப்ப அடிக்கடி ஞாபகம் அறுதி வருது அப்படின்னு சொல்லுவாங்க பிரிட்ஜ திறந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் அங்கேயே பாத்துட்டு இருப்பாங்க என்னம்மா அப்படின்னு அதுதான் எனக்கும் புரியல ஏன் ஃபிரிட்ஜ திறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அப்பா என்ன பண்ணுவாரு சென்டர் ஸ்டாண்ட் போட்டு வண்டியை நிறுத்திட்டு இருந்த அப்பா அப்பாவுடைய தலைமுடி தலை கொள்ளாம இருந்த முடியெல்லாம் நீ இப்படி அண்ணாந்து பார்த்தது உண்டு எல்லாம் கொழிஞ்சு கொழிஞ்சு இப்ப முன்னெத்தி எல்லாம் பின்னெத்தி வரைக்கும் போயாச்சு ஆக அப்படிப்பட்ட அப்பா இப்ப சைட் ஸ்டாண்ட் போட்டுட்டு வராரு அப்படியே வந்து உட்காந்து அப்பா அப்படின்னு கால் நீட்டுறாரு அம்மா ஓடி போட்டம் தண்ணி கொண்டு வந்து குடுக்குறாங்க நகர்ந்து நின்று பாருங்க ஒன்னும் அவசரம் இல்ல விலகி பாருங்க பார்க்க பார்க்க பரிணாம வளர்ச்சியில தாயும் தகப்பனும் முதுமையை நோக்கி எப்படி போயிட்டே இருக்காங்கன்னு பாருங்க அப்படி உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்பா அப்படின்னு பொழுது அப்பாவுடைய பார்வையில் நிறைய மாற்றம் வந்தாச்சு அம்மா அப்பாக்காக வேற மாதிரி சமைக்கிறாங்க உங்களுக்கு ரோஸ்ட் போட்டு நாலு பக்கம் நெய் ஊத்தி எண்ணெய் ஊத்தி எல்லாம் பண்ணி போதுமா முருகலா இருக்கா அப்படின்னு அந்த தோசை கல்ல விட்டு தோசை ஐயோ எடுத்துட்டு என்ன இதுக்கு மேல இருந்தா தீஞ்சு போயிருவேன் அதுவே எழுந்து வர அளவுக்கு அதை முருகலா பண்ணி கொண்டு வந்து கொடுத்து காதில் ஒரு பென்சில் மாதிரி ஒண்ணு வச்சுட்டு என்னப்பா உனக்கு வேணும் அப்படின்னு பக்தி பிரவசத்தோட பார்க்கும்போது உம் இன்னும் ஒண்ணு கூட அப்படின்னு சொல்லுவீங்க ஆனா அப்பா கிட்ட பாத்தீங்கன்னா இந்த முருகல் தோசையெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு இட்லி பாத்திரம் மூடி எடுத்து வச்சு அம்மா மூடி வச்சு இது பண்ணிருப்பாங்க கொஞ்சம் பாருங்க அவங்களுக்கு வயசு மட்டுமே அந்த வயசு தேவையில்லாத நோய்களுக்கெல்லாம் விண்ணப்பமாகவும் கை நீட்டி உட்காந்துருக்கு அப்புறம் தேங்காய் சட்னி இல்லையா தக்காளி சட்னி இல்லையா எல்லாம் கேட்க கூட உங்களுக்கு தெரியாதே ஒயிட் சட்னி இல்லையா ரெட் சட்னி இல்லையா எல்லாம் கேட்க தானே தெரியும் தமிழ் அந்த அளவுக்கு பழக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு அம்மா ஓடி வந்து ஐயோ இன்னைக்கு இல்லப்பா சாம்பார் சாம்பார் தானா சரி பரவாயில்ல ரெண்டு வேணாம் ஒரு தோசை போடுங்க ஒன்னும் குறைய போறது இல்ல ஆனாலும் கேக்குற தோனி அப்பா பாத்தீங்கன்னா அப்பாவுடைய உணவு முறையில மாற்றம் இருக்கும் அந்த பழைய ஸ்பீடெல்லாம் ஒன்னும் இல்லை பார்க்கணும் நான் என்ன அவங்கவுங்க அம்மா அப்பாவை தானே பார்க்க சொல்றேன் இதுக்காக பக்கத்து வீட்டு குழந்தைய கூட்டிட்டு வர முடியும் வாடகை கொடுத்து இவங்களை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்ல உங்களுக்கு அவகாசமும் நேரமும் இல்லை அப்படின்னா வேற என்ன பண்றதுக்காக தான் உங்களுக்கு இப்ப நாங்க கல்வியை கொடுத்துட்டு இருக்கோம் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு பிரியா செஞ்சே எதுவுமே இல்லை ஆக திரும்பி பாருங்க ஒண்ணும் இல்ல இந்த ரெண்டு மாசமும் இத்தனை வருஷம் நீங்க ஓடி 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 படித்ததாக ஒரு கதை சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா கதைதான் ஆசிரியர்களான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அது ஓடுற மாதிரி ஒரு நடிப்பு நீங்க ஓடுற மாதிரி நடிப்பீங்க நம்புற மாதிரி நாங்க நடிப்போம் படிக்கிற மாதிரி நடிப்பீங்க படிச்ச மாதிரி நாங்க நம்புவோம் இதுக்கு நடுவுல ஏதோ சில மார்க் இதுக்கு இத அத்தனையும் தாண்டி இந்த ரெண்டு மாசத்துல எத்தனை பேர் அப்பாவுக்காகப்பா நான் வண்டி இது பண்ணித் தர்றேன்ப்பாப்பா நான் ஏர்ன் பண்றேன்ப்பா உட்காருங்கப்பா இது என்னப்பா இது தோளுக்கு மிஞ்சி வளர்ந்தாச்சு அப்புறம் நான் பாத்துக்கிறேன் பையன்லாம் இதற்காக அடுத்த குழந்தைய மாடகை எடுக்க முடியாது நீ சின்னதா பொறந்து பொறந்துக்கிற வரைக்கும் எல்லாம் கேட்டது மகனா மகளான்னு யாரும் கேட்கல சார் பையனா பொண்ணா அப்படின்னு பொறந்த உன்னை கையில எடுத்ததுக்கு அப்புறம் அப்புறம் பையன் பொண்ணெல்லாம் கிடையாது அந்த வார்த்தைகளே இல்லை மகனா மகளா கையில ஒரு குழந்தை வச்சிட்டு நிற்கும் போது அம்மாவானாலும் அப்பாவானாலும் நினைப்பாங்க இதுக்கு ஒரு பதினெட்டு வயசு ஆகும் என் கை கால் எல்லாம் கொஞ்சம் தளர்ந்து போகும் அவ்வளவேதான் சாஞ்சுக்கு தோலா என் பையன் நிற்பான் சாஞ்சுக என் பொண்ணு இருப்பா அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கையில ஒரு மொபைல் போன் எடுத்துட்டு வெளியில போய் வராண்டா நிக்க யார் இல்ல நமக்கு தெரியாது நம்ம இன்னும் குழந்தைங்களா இருக்கும் அப்பா அம்மா முடிஞ்சுதா தாத்தா பாட்டின்னு வீட்டுல இருக்காங்க இந்த தாத்தா பாட்டி பண்ண பெரும் தியாகம் தான் அப்பா அம்மாவா வந்திருக்கோம் அப்பாவும் அம்மாவும் பண்ண பெரும் தியாகம் தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க இது அத்தனையும் புரிஞ்சுக்கோங்க அடுத்தது பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் ரொம்ப அழகா இருக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான அனுபவமாக நான் பகிர்ந்து கொள்ளக்கூடியது ஒரு ஒரு மூன்று வயதாக இருக்கும்போது என்னுடைய மகன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு எல்கேஜிக்கு போயிட்டு திரும்பி வந்து அவன் கிட்ட சொன்னது மை டீச்சர் இஸ் வெரி பியூட்டிஃபுல் அப்படின்னு சொன்னான் இந்த வார்த்தை ஆச்சரியமா இருந்தது அது ஒரு மூன்று வயது குழந்தை போய் பள்ளிக்கூடத்துலேருந்து திரும்பி வந்த அன்றே சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சரி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் இந்த பியூட்டிஃபுல்லான டீச்சரை பார்க்கலாம் அப்படின்னு ஆனா அதுக்கப்புறம் அழக்க முயற்சி பண்ணினா அவங்க ஆசிரியர் ரொம்ப அழகா இருக்காங்களா அந்த அழகு எவ்வளவு நீளமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக நாங்க இருந்த வீட்டுல இருந்து ஒரு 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 குறைந்தபட்சம் பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடத்த சொல்லி ஷீ இஸ் பியூட்டிஃபுல் ஃப்ரம் அவர் ஹவுஸ் டு காந்திபுரம் வீட்ல இருந்து அந்த காந்திபுரம் அளவுக்கு அழகா இருக்காங்க அப்படின்னு இது அழக்க கூட முயற்சி பண்றானே கண்டிப்பா இந்த ஆசிரியரை பார்த்தே ஆகணும் ஒரு நாலு நாள் கழிச்சு போனா தலையெல்லாம் குப்புன்னு நிறைச்சு தோலெல்லாம் சரிஞ்சு சுலபமா ஒரு ஐம்பத்தெட்டை தாண்டி இருப்பாங்கல்ல தாண்டதுக்காக இருப்பாங்க அந்த ஆசிரியர் ஏன் அழகா இருந்தாங்கன்னு எங்களுக்கு எப்ப புரிஞ்சது அப்படின்னா வரக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் அந்த குழந்தை உயரத்துக்கு மண்டி போட்டு அந்த குழந்தை உயரத்துக்கு தோலை அரவணைச்சு ஆமா நேத்து ஏன் வரல ரொம்ப மிஸ் தெரியுமா சொன்னாங்க அவங்க பேருக்கு பின்னால என்ன பட்டம் தெரியாது அது என்ன பேருன்னு தெரியாது எத்தனை வருஷம் அனுபவம் தெரியாது ஆனா ஒண்ணு தெரியும் குழந்தைங்களை அவங்களுக்கு தெரியுது குழந்தைங்களுக்கு அவங்கள தெரியுது அவ்வளவுதான் அரவணைச்சு கூப்பிட்ட போது நான் நினைச்சேன் ஐயோ என் பையன் அந்த தூரம் பத்தாவது போல இருக்கே இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வரைக்கும் ஒரு சொல்லி அவ்வளவு அழகா இருக்காங்க ஒரு ஒற்றை நிமிடம் உங்களுடைய ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பிடிச்சு உங்களை கூட்டிட்டு வந்த ஆசிரியர்களை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க அர்த்தம் அதுதான் இந்த அஸ்திவாரங்கள் அழகாவே இருக்காதுப்பா அஸ்திவாரம் அழகா இருக்காதுன்னு சொல்லும் போது இந்த மூணு பேரை நான் சொன்னேன் அம்மாவும் அப்பாவும் ஆசிரியர்களும் நீங்க நினைக்கிற மாதிரி அழகா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது ஆனா இன்னி தேதிக்கு உலக பேரழகி யார் அப்படின்னு சொன்னா ஒரு பத்து ஜழி உட்கார்ந்து திருப்பி திருப்பி ஒரு பதினஞ்சு கேள்வியை கேட்க முகம் எல்லாம் திருத்தப்பட்டு உயரங்கள் எல்லாம் திருத்தப்பட்டு உருவ அளவுகள் திருத்தப்பட்டு உங்க கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பெண் அல்ல உலக பேரழகியாக இருக்கும் கண்ணமுடி பாத்தீங்கன்னா அவங்க அவங்க அம்மாவை மிஞ்சி ஒரு அழகி கிடையாது உலக பேரழகன் யாராக இருக்க முடியும் தோல் தளர்ந்து முகத்தை சுத்தி கண்ண சுத்தி கருவளையம் வந்து தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் கொட்டி ஒரு நிமிஷம் பெருமைச்சு விட்டு இந்த பையன் படிச்சு மேல வந்துட்டான்னா போதும்பா எனக்கு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம் அவன் கால ஊனிக்கட்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தெரியாம மனதுக்குள்ள பிரார்த்திக்க கூடிய உங்க அப்பாவை மிஞ்சி உலகத்துல பேரழகான ஒரு உருவம் எதுவுமே கிடையாது நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சு ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்க்கணும் அப்படிங்கறதுக்காகவே ஒவ்வொரு நாளும் கல்விய டிஃபன் பாக்ஸ்ல போட்டு சுமந்து சுமந்து திணிச்சு திணிச்சு அமுக்கி அமுக்கி கொண்டு வரக்கூடிய உங்க ஆசிரியரை விட மிகப்பெரிய ஒரு நபர் உலகத்துல கிடையாது ஆனா இது மூணு அஸ்திவாரம் எந்த கட்டடத்துக்கும் அஸ்திவாரம் வாரம் அழகா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அஸ்திவாரம் போட்டு அடுத்த நிமிஷம் அதுக்கு பூச்சி அடிக்கிற ஆட்கள் யாரும் கிடையாது அஸ்திவாரத்துக்கு அலங்காரம் பண்ற ஆட்கள் யாரும் கிடையாது அழகு அழகு என்ன தெரியுமா உறுதி தாயும் தகப்பனும் சொல்லி கொடுத்த ஆசிரியரும் உங்களை உருப்பட வைக்கிறது ஒற்றை எண்ணத்துல உறுதியா நிக்கிறதுனால மட்டும்தான் மேலெழும் கட்டடங்கள் அவ்வளவு அழகா இருக்கு உங்களுடைய ஜியாமெட்ரி பாக்ஸ் இருக்கும் தெரியுமா அந்த ஜியாமெட்ரி பாக்ஸ் காம்பஸ் ஒண்ணு இருக்கும் அந்த காம்பஸ்டு ஒத்த கால ஊனி அசையாம அது நின்னா மட்டும்தான் அடுத்த கால் எவ்வளவு பெரிய வட்டம் வேணாலும் முடியும் நான் சொன்ன ஆசிரியரும் அம்மா அப்பாவும் அந்த ஒற்றைக்கால் இடத்த விட்டு நகரல நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வாங்க எத்தனை பெரிய வட்டம் வேணாலும் போடுங்க அத்தனை பெரிய வட்டமும் வட்டமா ஒழுங்கா அமையணும்னா இந்த கால் இருக்கிற இடத்த விட்டு த நகராம தவம் பண்ணின மாதிரி காத்து நின்னா மட்டும்தான் இந்த போன கால் சுத்திட்டு வராமையும் போகலாம் போன கால் திரும்பியும் வரலாம் வந்ததுக்கு அப்புறம் கூட ஆஹானி இவ்வளவு உறுதியா நின்னதுனாலதானே நான் போனேன் அப்படின்னு யாரும் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல இந்த மூணு பேருக்காகவும் ஒரே ஒரு தடவை மனசார கை